வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் நாங்கள் பார்க்க போகிறது ஒழுக்கம் உயர்வுக்கு வழிகாட்டி என்ற தலைப்பில் கட்டுரை. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனித வாழ்க்கையில் உயர்வை அடைய மிகவும் அவசியமான பண்பு ஒழுக்கமாகும். ஒழுக்கம் என்பது நேர்மை, அடக்கம், அன்பு, வாய்மை, பொறுமை போன்ற நற்பண்புகளின் தொகுப்பு. இதனால் தான் வள்ளுவர் ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரிலும் ஓம்பப்படும் என்று தனது குறளிலே கூறியுள்ளார். அதாவது ஒழுக்கம் மனிதனுக்கு சிறப்பையும் புகழையும் தருவதனால் அதை உயிரை விடவும் பாதுகாக்கப்பட வேண்டும். அறிவு, செல்வம், திறமை ஆகியவை மனிதனை உயர்த்தலாம். ஆனால் அவற்றை நிலைநிறுத்துவது ஒழுக்கமே ஆகும். தீய ஒழுக்கங்கள் பழியையும் இழிவையும் தரும். சங்க நீதி நூல்களும் இதை உறுதிப்படுத்துகின்றன. ஒழுக்கமின்மை மனிதனை தாழ்வுக்கு கொண்டு செல்லும் என்பதை வள்ளுவர் ஒழுக்கமுடைமை குடிமை இலக்கம் இழிந்த பிறப்பாய் விடும் என்ற குறளினூடாக விளக்கியுள்ளார். இக்குறள் ஒழுக்கத்தின் மதிப்பை தெளிவாக எடுத்துரைக்கின்றன. மாணவர்களுக்கு ஒழுக்கம் மிக முக்கியம். நேரத்துக்கு பாடம் படிப்பித்தல், ஆசிரியர்களை மதித்தல், பெற்றோரின் அறிவுரையை ஏற்றுக்கொள்வது ஆகியவை நல்ல ஒழுக்கத்தின் அடையாளங்களாகும். ஒழுக்கமுள்ள மாணவர்கள் கல்வியிலும் வாழ்க்கையிலும் முன்னேற்றம் அடைவார்கள். சமூகத்தில் ஒழுக்கம் நிலைத்திருந்தால் அமைதி, ஒற்றுமை மற்றும் நம்பிக்கை வளர்ச்சி பெறும். ஆகவே ஒவ்வொருவரும் தமது வாழ்க்கையின் ஒழுக்கத்தை பேணி வளர்த்தால் உயர்வு நிச்சயம் நம்மை நாடி வரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. Thank you.